அனைவருக்கும் வணக்கம். மன உளைச்சல். மன உளைச்சல் ஏன் ஏற்படுகிறது? இது வெவ்வேறு காரணங்களால் ஏற்படுது. இது நம் உறவுகளாலும் ஏற்படலாம், நட்புகளாலும் ஏற்படலாம், அக்கம் பக்கத்தார், இல்லை நம்ம வேலை செய்கிற இடம், எந்த இடத்துல வேணாலும் இந்த மன உளைச்சல் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் நமக்கு நடக்கலாம். நம்ம அந்த விஷயத்தை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம், ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அதை எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு மன உளைச்சல் ஏற்படுறதும் ஏற்படாமல் இருக்கிறதும் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு பேரண்ட்ஸ் பிள்ளைங்களை நல்வழிப்படுத்துறதுக்காக சில கட்டுப்பாடுகளை விதிப்பாங்க. அது பிள்ளைங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அவங்களுடைய பேரண்ட்ஸோட அந்த சொல்லும் விதம், பேரண்ட்ஸ் சொல்கிறாங்க பாருங்கள் சில விஷயங்கள், இது அப்படி செய்யணும், இது இப்படி செய்யக்கூடாதுன்னு ஒரு கடுமையாக சொல்கிறாங்க. அந்த ப்ரெசன்டேஷன் பிள்ளைங்களுக்கு ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தும். அவங்க ஏன் சொல்கிறாங்க, நம்ம நன்மைக்காக தான் சொல்கிறாங்க அப்படிங்கிற புரிந்துணர்வு அவங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி தான் டீச்சர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸை நல்வழிப்படுத்த சில நடவடிக்கைகளை எடுப்பாங்க. அது ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தும். இப்போ சில விஷயங்களில் பிறர் என்ன இப்படி பேசுகிறாங்க, அவங்க அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு அடுத்தவங்களையே குறை சொல்லிக்கிட்டு இருப்போம். அடுத்தவங்களையே சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனாலேயே நமக்கு மன உளைச்சல் ஏற்படும். இந்த மன உளைச்சல்லேருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றது அப்படின்னா, ஒன்று அவங்கள மன்னிச்சிடணும். நம்ம மனதை காயப்படுத்தினவங்கள மன்னிக்கிற குணம் நமக்கு இருக்கணும். இல்லைன்னா நேருக்கு நேராக அவங்கள்ட்ட கேட்டு ஏன் இது மாதிரி பண்ணுறீங்க, இது எனக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துது அப்படிங்கிறத அவங்கள்ட்ட தெளிவுபடுத்திடணும். அப்படியும் உங்களால் முடியலன்னா இந்த சூழல், மன உளைச்சல் ஏற்படுத்தக்கூடிய சூழலை மாற்றிக்கணும். இது எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. இதை சில பேர் கோபத்தில் ஏதாவது திட்டுவாங்க, ஒரு வித்தியாசமாக நடந்துப்பாங்க. அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து எதுவுமே நடக்காத மாதிரி இருப்பாங்க. இது ஒரு குரூப்பு. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பிறர் மனம் புண்படுமே அப்படின்னு சொல்ல வேண்டிய விஷயத்த கூட வெளியில் சொல்லாமல் தம் மனசுக்குள்ளேயே போட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு மன உளைச்சல் அதிகமாக ஏற்படும். எது சொல்லணுமோ அதை வெளியில் சொல்லிடணும். நம்ம மனதுக்குள்ளேயே வைத்துக்கிட்டு நம்ம நல்லவங்கன்னு பேர் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. எப்படியோ அந்த எண்ணம் ஒரு உருவாயிட்டு அடுத்தவங்க செய்கிற செயலால் நமக்கு ஒரு துன்பம் ஏற்பட்டுட்டுன்னா அந்த துன்பத்தை நம்ம சரி பண்ணிக்கணுன்னா ஒன்று அவங்கள மன்னிக்கணும், இல்லைன்னா அவங்கள்ட்ட நேரடியாக கேட்டு இதனால் எனக்கு இது மாதிரி ஏற்படுது, மன உளைச்சல் ஏற்படுது, ஏன் இது மாதிரி நடந்துக்கிறீங்க அப்படின்னு கேட்டு நம்ம தெளிவுபடணும்.
இது எதையுமே செய்யாமல் நம்ம வந்து நம்ம மனசுலேயே போட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறதுனால நம் உடம்பும் மனதும் தான் வீணாக போகும். இதுக்கு வந்து தியான பயிற்சி, நம் கவனத்தை வந்து திசை திருப்புறது, இந்த மாதிரி பிறருடைய செயல்களை பற்றி சிந்திக்காமல் நம்முடைய செயல்கள், நம்முடைய முன்னேற்றம், நம்முடைய மேன்மை, இதை பற்றி நம்ம சிந்திக்க ஆரம்பித்தோன்னா அந்த மன உளைச்சல்லேருந்து நம்ம தப்பிக்கலாம். இந்த மாதிரி அதிகமாக மெடிடேஷன் பண்ணும்போது மன உளைச்சலையிலிருந்து நாம் தப்பிக்கக்கூடிய ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.